மணி ஆறாவது. ஒரு பத்து நாளைக்கு பிறகு ஸ்கூல் டியூட்டி. வந்து ஸ்லைஸு ஃபோன் வந்துருச்சு பாருங்கள். என்ன ஃபோன் இது? ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சது. போயிட்டு நம்ம ஸ்கூலை விட்டுட்டு வரத்துக்கு ஏழே முக்கால் ஆச்சு. வந்து நெக்ஸ்ட்டு டியூட்டி பத்து நாற்பது. ஒரு மணிக்கு ஜிம்முக்கு போயிட்டு அவர் ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவார். பன்னெண்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சிறப்பாக இருப்பீங்க நம்புகிறேன். மீண்டும் உங்களோட இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. மணி ஆறாவது. ஒரு பத்து நாளைக்கு பிறகு ஸ்கூல் டியூட்டி. இன்றைக்கி பொழுது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஸ்டேட்யூனாக இருங்க, வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கூல்லாம் விட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்த பிறகு brakfast என்ன? காலையில் மணி எட்டாக போகுது. என்ன brakfastன்னு தெரியாது. ஆனால் வந்து ப்ரெட்டு இருக்குது. ப்ரெட்டை வச்சு வச்சு மேக் பண்ணிக்கலாம். ஆமாம், ப்ரெட்டு இருக்குது. லூசின் ஓகே. ஃப்ரிட்ஜில் ஏதாச்சும் இருக்கா? காஃபி போடணும், பால் இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்லைஸு ஃபோன் வந்துருச்சு பாருங்கள். என்ன ஃபோன் இது? ஒரு நிமிஷம் இருங்க. ஐயோ மேம், ஏதாவது brakfast சாப்பிட்லான்னு நினச்சேன். கம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு ஓசை வந்து விட்டது. என்ன செய்ய, நான் காஃபி கூட குடிக்கல. சரி ஓகே, நான் வந்து சாப்பிடுவோம். எங்கேயாவது பக்கத்தில் தான் போவாங்க, விட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்குவோம். Okay, let's go. இப்போ தான் வந்தேன். ஆறரை அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சது. போயிட்டு நம்ம ஸ்கூலை விட்டுட்டு வரத்துக்கு ஏழே முக்கால் ஆச்சு. வந்து எட்டு மணி ஆகுது. சரி brakfast ஆச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். டக்குன்னு டெலிஃபோன் வந்துருச்சு. பக்கத்தில் தான் எங்கேயாவது போவாங்க. ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு காலையில் எப்போதும் வராது டியூட்டி. ஸ்கூல் டியூட்டி முடிச்சிட்டா ஒரு பதினொன்றரை மணிக்கு தான் நம்ம திரும்ப ஸ்கூல் டியூட்டி எடுப்போம். ஈவினிங் தான் டியூட்டி வரும். என்னன்னு தெரியல. ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களா, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது போகிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. அவங்ககிட்ட கார் இருக்குது, அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க மேடமு. பட்டு இன்றைக்கி என்னன்னு தெரியல, பார்ப்போமே. சரி, எனிவே அன்எக்ஸ்பெக்டடாக வந்துருச்சு டியூட்டி. சரி, ஸ்டேட்யூனாக இருங்க, வந்துட்டே இருக்கேன்.
பக்கத்தில் தான் டியூட்டி, என்னுடைய காம்பவுண்ட் உள்ளார தான்.
அந்த வந்திருக்காங்க library. Library இங்கே இருக்குது. இது கிங்ஸ் சவுதுடைய library. நான் இங்கே parking எப்படி தெரியுதுன்னு தெரியல. இந்த library தான் வந்திருக்கேன். அங்கே வண்டி உள்ள நாட்டாளோட வண்டி, parking பிரச்சனை இருக்குது, அதனால் என்ன கூப்பிட்ருக்காங்க. அது பாருங்க, சில ஆத்தரைஸ்டுன்னு உள்ள வண்டி மட்டும் தான் உள்ளே போகும்.
நம்மளுக்கெல்லாம் அங்கே parking இல்லை. அதனால் வந்து இங்கே அப்படியே யூட்டர்ன் பண்ணி பின்னாடி சைடு தான் parking இருக்குது. அங்கே வண்டி போய் பார்க் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளை கூப்பிட்டதுனால நம்ம வந்திருக்கோம். ஒரு சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு தேர்ட்டி மினிட்ஸில் வருவாங்க. வந்துட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை வந்து தெரியாது. அப்படியே வந்து அப்படியே த்ரில்லிங்கோடு தான் இருக்கணும். ஸ்டேட்யூனாக இருங்க. library டியூட்டி முடித்து திரும்ப ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டேன். டென்டல் எல்லாம் இந்த காம்பவுண்டுக்குள்ளே தான். அதனால் கொஞ்சம் ப்ரெஷர் இல்லை நம்மளுக்கு, டென்ஷனும் இல்லை. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டோன்னா அங்கே இறக்கி விட்டு நீ ரூமுக்கு போ, நான் திரும்ப டெலிஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரெட்டை மேக் பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு நம்ம தாராளமாக உட்காந்துருந்தோம்னு சொன்னால் கூப்பிட்ற நேரத்துக்கு போய்க்கலாம். ஓகே, இன்றைக்கி இப்படி தான் டியூட்டி போவோம் போல இருக்குது. ஸ்டேட்யூனாக இருங்க. அப்படியே இந்த சீஸ் வச்சு அப்படியே சாப்பிட்டு தான் முடிஞ்சு போச்சு. Breakfast done. வெளிநாட்டு வாழ்க்கை. மேடம் டென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்து விட்டாச்சு. இப்போது நம்ம வந்து supermarket போய் நம்மளுக்கு வந்து வெங்காயம் இல்லை, வெங்காயத்தை வாங்கிட்டு வச்சுட்டுன்னு சொன்னால் ஏதாவது ஆனங்காய்ச்சத்துக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை தான். ஆமாம், இன்றைக்கி ஏதாவது ஆஃபர் இருக்கும். வெஜிடபிள்ஸ் மட்டும் இந்த உத்தயம் சூப்பர் மார்க்கெட்டில் ஆஃபர் இருக்கும். என்னடா ஆஃபர் இருக்குன்னு வந்து அஞ்சு ரூபா, அஞ்சு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சா தொண்ணூத்தஞ்சு. ஓகே, அன்னைக்கு இந்த கீஸை எடுத்துட்டேன், எல்லாம் வீணாக போய் கிடந்துச்சு. இந்த பை இது எட்டு ரியாலா? சரி ஓகே, நம்ம வந்து பொறுக்கியே எடுத்துடலாம் வெங்காயம். எல்லாம் பெருசு பெருசாக இருக்குதாப்பா, இது சின்னதாக எடுப்போம். வெங்காயம் எடுத்தாச்சு, ஸ்டிக்கர் போட்டாச்சு. நாலு எழுபத்தி ஏழு. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து பால் எடுக்கணும். ஒரு பால் சவுதியா. நெக்ஸ்ட் டியூட்டி மணி பன்னெண்டு இருபதாவது. இப்போ வந்து நம்ம ஸ்கூல் ட்ரிப் எடுக்க போகிறோம். போய் பிக்கப் பண்ணணும். ஒரு மணிக்கு அங்கே முடியும். ஒரு மணிக்கு எடுத்துகிட்டு ஒன்றரை மணிக்கு இங்கே எடுத்து வந்து சேர்க்கணும். இதுக்கெல்லாம் நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டு ஸ்கூல்கிட்டேயே ஒரு ஸ்டேஷன் இருக்குது, பெட்ரோல் ஸ்டேஷனு. அங்கே போயிட்டு நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம். பெட்ரோல் போட்டு மக்களை எடுத்துகிட்டு வருவோம்.
இன்றைக்கி டிராஃபிக் எப்படி இருக்குன்னு தெரில. போகிற வழியில் கரெக்டாக போயிடலான்னு நினைக்கிறேன். ஒரு மணிக்குள்ளே பன்னெண்டே முக்காலுக்கு போயிட்டால் சரியாக இருக்கும். இங்கே ஒரு பத்து இருபது நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் முடியாது. கரெக்டாக மக்கள் வந்து வெளியே வந்து நிற்கும், பசங்க வேறு. இன்றைக்கி முதல் நாள் இருக்கனால சீக்கிரம் தான் கிளம்புனேன். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குமோன்ட்டு தோணுது. சரி பார்ப்போமே, பார்ப்போம் பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம ஸ்கூல் ஏரியா கிட்டே வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பெட்ரோல் ஸ்டேஷன் வந்துருச்சு. அங்கே பெட்ரோல் போட்டுட்டு நம்ம வந்து பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கெலாம் வந்தாச்சு. நான் பன்னெண்டு பதினஞ்சுக்கிட்ட கிளம்பியிருக்கேன். ஓகே, ஷார்ப்பாக வந்தாச்சு. கரெக்டாக சொன்ன டயத்துக்கு வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு. இன்னும் நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடும். இந்த இந்த இதுக்கு வந்த பிறகு உடனே நான் வந்து பெட்ரோலை போட்டுறது. கடைசி ஒரு கோட்டில் நிற்கும் போது நூறு ரியாலுக்கு அடிச்சோம் வச்சுங்களேன், ரெண்டு நாள் மூணு நாள் மேக்ஸிமம் ரெண்டு நாள் தான் ஓடும், மூணு நாள்லாம் ஓடாது. ஸ்கூலு மட்டும் போயிட்டு வந்தோம்னு சொன்னால் மூணு நாள் ஓடும். மற்றபடி ஏதாவது வேலை அடிக்கடி வேறு ஏதாவது supermarket வெளியில் எங்கேயாச்சும் லொக்கேஷன் வந்துச்சுன்னு சொன்னால் ஓடவே ஓடாது. ஓகே, நம்ம இப்போ நூறு ரியால் கடிப்போம். சதைக்கு மியா ரியால் மியா ரியால்
واحد هذا فاتورة ما في.
வஹத் மாஃபி முஷ்கிலா ஃபத்துரா மாயாபுகா. பெட்ரோலை போட்டாச்சு. இப்போது பசங்களை எடுப்போம். அப்படியே லேசாக ஸ்கூல் ஏரியா காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் உள்ளார போய் மாட்டினா முடிஞ்சு போச்சு. இந்த ஏரியா பேர் வந்து ஹைரவான். இது வந்து புதுசாக வந்த ஏரியா தான். எல்லாம் வந்து இப்போது சமீபத்தில் நான் வந்த பிறகு உருவான ஏரியா தான் எல்லாம். பில்டிங்ஸு போக்குவரத்து எல்லாம். லெஃப்ட் சைடில் இருக்குல்ல, அதுதான் ஸ்கூலு. நம்ம வந்து பேக் சைடில் போயிட்டு அழைக்கணும். பெரியவன் ஒரு சின்னவன், அவன் சின்னவன் அவனே அழைச்சிட்டு வந்துடுவான். எல்லாம் அந்த வண்டி ஃபுல்லாக parking நிற்கிது பாருங்கள் லெஃப்ட் சைடில், எல்லாம் ஸ்கூலு. நம்ம நண்பர் ஒருத்தர் நிற்கிறாரு, இந்த அந்த மெர்க்குரி ஆள் இருக்குதான்னு பார்ப்போம். இல்லையே, காணும், ஆள் இல்லை. ராஜசேகர் அண்ணன் காணுமே, பக்கால எங்கேயாச்சும் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ ரோடை கிராஸ் பண்ணணும். ஸ்கூலை எடுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. போய் போய் கொஞ்சம் குட்டி தூக்கம் ஒன்று போடலான்னு எனக்கு ஒரு நினப்பு. காலையில தூங்கலை, கொஞ்ச நேரம் தூங்குவேன், அந்த தூக்கம் கெட்டு போச்சு இன்றைக்கி. மத்தியானம் என்ன வேலை இருக்குன்னு எனக்கு தெரியல. சரி பார்ப்போமே. இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல பார்க்கிங்கை போட்டு வெயிட் பண்ணுவோம். கரெக்டாக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவார் தம்பி. parking தான் இருக்காது இங்கே. ஆஹா ஆஹா கொஞ்சம் தள்ளி போட்டு தான் நானும் போட்டிருப்பேன். இதில் போயிடுமா? போவோம் போவோம் போவோம், போயிடும் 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 போயிடும். Okay done. School duty முடிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு மத்தாமு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். ரூபா கப்ஸா ஹல்லி ஜீப் பெப்சியா. இன்றைக்கி லஞ்சு இதுதான், ரூபா கப்ஸா. இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. சரி ஓகே, சாப்பிட்டுட்டு அடுத்த டியூட்டியில் உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு டியூட்டி பத்து நாற்பது. நம்ம வீட்டில் கஃபீலோட பையனுக்கு வந்து ஜிம்முக்கு போகணுமா, ஜிம்மில் போய் விட்டுட்டு வரேன். மதியானம் ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தது. அதுக்கெல்லாம் டியூட்டி வரல. அதுக்கு முன்னாடியே ஒரு ஏழு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே நம்ம ஜிம்முக்கு போயிட்டு பத்து மணிக்கு ரூமுக்கு வந்திருந்தால் நல்லாயிருக்கும். இவர் என்னென்னா பதினோரு மணிக்கு ஜிம்முக்கு போயிட்டு அவர் ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவார். பன்னெண்டு மணி ஆகும் வரத்துக்கு. ஆ நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் டைமை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுப்பா அப்படின்ட்டு. ஆனால் இடையில ஒரு பத்து நாள் லீவ் விட்ருந்தாங்களா, அப்போ கூட ஜிம்முக்கு போகல. இப்போ ஸ்கூல் டியூட்டிலாம் ஸ்டார்ட் ஆகும்போது இப்போ ஜிம்முக்கு போகிறாரு தலைவர். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி மதியானத்துலேயும் ரெஸ்ட்டு தான் எடுத்தோமே அப்படிங்கிற மாதிரி போகிறோம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பத்து மணிக்கு படுத்தா காலையில் எந்திரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். என்ன செய்ய, இதுதான் வந்து டிரைவரு வேலை. ஹவுஸ் டிரைவராக இருந்தால் இந்த மாதிரி வேலைகள் வரும். சில்லற வேலைகள் இருந்துச்சுன்னா போயிட்டு வந்தால் கூட பிரச்சனை இல்லை. இது ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவார். நான் போய் விட்டுட்டு திரும்ப ரூமுக்கு வந்துடுவேன். சரி எனிவே டியூட்டியை பார்ப்போம்.
ஜிம்மில் விட்டாச்சு. அடுத்தது supermarket. அதான் அவரை ஜிம்முக்கு அழைச்சி வந்தோமா, பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு எனக்கு கொஞ்சம் சாதனம் வாங்கிட்டு வா அப்படின்ட்டாங்க. என்ன சாதனம் தெரியல, மெசேஜ் ஒன்றும் வரல. வந்த பிறகு பார்த்துட்டு வாங்க வேண்டியதான். வேலை முடிஞ்சிருச்சு. ஜிம்முக்கு போயிட்டு வந்தாச்சு, supermarket போயிட்டு வந்தாச்சு. மீண்டும் நாளை சந்திப்போம். ஸ்டேட்யூனாக இருங்க, வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது.
Focus view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க.